ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Optimistic thoughts. இன்னைக்கு வீடியோவில் ஒருத்தர் தன்னுடைய தற்காப்புக்காக கொலை செஞ்சுட்டா அது குற்றமாக கருதப்படாதுன்னு சொல்ற சட்டப்பிரிவு பற்றியும், அத்தகைய மரணம் எந்தெந்த சூழ்நிலையில் நிகழ்ந்தா அது கொலையாக கருதப்படாதுன்றதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். தற்காப்பு உரிமையை பயன்படுத்தும் போது செய்யப்படுகிற எதுவும் குற்றமாகாது என்பது பற்றி இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 96 மற்றும் BNS பிரிவு 34 வலியுறுத்தப்பட்டுள்ளது. உடலை தனிப்பட்ட முறையில் பாதுகாக்கும் உரிமையானது மரணம் ஏற்படுத்தும் வரை நீட்டிக்கப்படும் போது நியாயப்படுத்தப்படுகிறது என்பது பற்றி இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 100 மற்றும் BNS பிரிவு 38 சுட்டி காட்டியிருக்காங்க. எந்தெந்த சூழ்நிலையில எதிரிக்கு அத்தகைய மரணம் அல்லது வேறு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால் குற்றமாகாது என்பது பற்றி பார்ப்போம். தம்மை எதிரி தாக்கி கொலை செய்யக்கூடும் என்ற நியாயமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் தாக்கும்போது, தன்னுடைய உடலுக்கு எதிரியின் செயலால் கொடுங்காயம் ஏதாவது ஏற்படலாம் என்ற நியாயமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் தாக்கும்போது, வன்புணர்ச்சி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் தாக்குதல், இயற்கைக்கு மாறான தன்னுடைய காம இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும் என வெறியோடு தாக்கும்போது, எதிரி தம்மை கடத்தி செல்ல வேண்டும் என்ற கருத்துடன் தாக்கும்போது, ஒரு நபரை தவறாக சிறையில் அடைக்க வேண்டும் என நோக்கத்துடன் தாக்குதல், அமிலத்தை வீசுதல் அல்லது வீச முயற்சி செய்தல், அமிலத்தை செலுத்துதல் அல்லது செலுத்த முயற்சி செய்தல். இதுபோன்ற சூழ்நிலையில் தற்காப்பு உரிமை பயன்படுத்தும் போது எதிரிக்கு மரணமோ அல்லது ஏதாவது தீங்கு ஏற்பட்டாலோ அது சட்டப்படி குற்றமாகாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தற்காப்பு உரிமை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சட்டங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.